எந்த ஒரு நடிகரும் சினிமாவில் தோன்றுவதைப் போலவே அதே போன்ற குணங்களை கொண்டிருப்பார்கள் என்று கூறிவிட முடியாது. வில்லனாக நடிப்பவர்கள் மிகுந்த நல்ல குணங்களை கொண்டிருப்பார்கள். ஆனால் ரசிகர்களின் பார்வையில் கொடூர வில்லனாக தெரிவார்கள். ஆனால் படத்தில் ஹீரோவாக நல்ல குணங்களுடன் நடிப்பவர்கள் தனிப்பட்ட முறையில் மாறுபட்ட குணங்களை கொண்டிருப்பார்கள். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் குணத்தை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஏனெனில் மக்கள் பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டதால் தமிழக மக்கள் அவர் மேல் தீராத பாசம் கொண்டிருந்தனர். ஆனால் நடிகர் திலகத்தின் தனிப்பட்ட குணங்கள் எப்படி இருக்கும் என்பது அவருடன் கூட பழகியவர்களுக்கு மட்டுமே தெரியும். அப்படி நடிகர் திலகம் சிவாஜி மலையாளத்தில் ஒரு யாத்ரா மொழி என்கின்ற படத்தில் நடித்தபோது அந்த படத்தில் ஹீரோவாக நடித்தவர் mohanlal. நடிகர் திலகத்தின் ரியல் குணங்களை பற்றி mohanlal என்ன கூறியிருக்கிறார் தெரியுமா? ஒரு முறை சிவாஜி சார் வீட்டிற்கு சென்றிருந்தேன். சிவாஜி சார் ஒவ்வொரு அறைக்கும் என் கையை பிடித்து கூட்டிக் கொண்டு போனார். சிவாஜி சாரின் மிகப்பெரிய பங்களா அது. சிவாஜி சாரின் கைவிரல் குளிர்ச்சி மட்டுமே என் மனதில் நிறைந்திருந்தது. அவர் வீட்டில் அங்கிருந்த சிவாஜியின் புகைப்படங்கள், அவர் வாங்கிய விருதுகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு நடந்தபோது ஒரு அருங்காட்சியகத்தை சுற்றி பார்த்தது போல இருந்தது. சிவாஜி சார் ஸ்டுடியோவுக்கு வருவதை பார்த்திருக்கிறேன். அவர் வரும்போது எல்லா படப்பிடிப்பும் ஒரு நிமிடம் நின்று போகும். அவர் போகும் வழியில் அனைவரும் எழுந்து நின்று அவரை கைகூப்பி வணங்குவார்கள். சிவாஜி சாரை போல மற்றவர்களிடம் பழக வேண்டும் என்று எப்போதும் ஆசைப்படுகிறேன். தமிழ் மன்னனாக கோலோச்சி அவர் மலையாளத்தில் நடிக்க வந்தபோது ஒரு சாதாரண நடிகராக பழகினார். இயக்குனருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் மிகுந்த மரியாதை அளித்தார். குறையோ குற்றங்களோ எதுவுமே சொன்னதில்லை. தவிர்க்க முடியாத காரணத்தினால் நடுவில் படப்பிடிப்பு தடைபட்ட போதும் சிறிதளவு கூட கோபமோ வருத்தமோ இல்லாமல் அனைவரிடமும் விடைபெற்று சென்றார். மீண்டும் படப்பிடிப்பு தொடங்கிய போதும் மகிழ்ச்சியோடு வந்து நடித்து கொடுத்தார். அவர் படப்பிடிப்புக்காக கேரளத்துக்கு வந்தபோது என்னுடன் தான் தங்கியிருந்தார். ஒரு குழந்தை எப்படி சாக்லேட்டை விரும்பி கேட்குமோ அதே போல வாத்து இறைச்சியும் மற்ற அசைவ உணவு வகைகளையும் விரும்பி கேட்பார். அவர் கேட்டவையெல்லாம் தயார் செய்து அவர் சாப்பிட அமரும் மேஜையில் வைக்கும்போது அவர் முகத்தை பார்க்க வேண்டுமே. தான் கேட்டது கிடைத்தால் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்குமே குழந்தை, அதே போல மாறிவிடுவார். ஒவ்வொரு ஐட்டம் பற்றியும் அதன் ருசி பற்றியும் அவர் அடிக்கும் கமெண்ட் இருக்கிறதே, அழகோ அழகு. அதே சமயம் தான் என்ன சாப்பிடுகிறோமோ அது தன்னுடைய பணியாட்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதிலும் கவனமாக இருப்பார் என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, வாரி வழங்கும் குணம் கொண்டவராக இருந்த சிவாஜி தனக்கு பிடித்த சில பொருட்களை மட்டும் யாருக்கும் கொடுக்காமல் வைத்திருந்தாராம். சொந்த மகனோ அல்லது மகளோ கேட்டால் கூட கொடுக்க மாட்டாராம். சிவாஜி கையில் ஒரு வாட்ச் இருந்தது. அதை நீண்ட நேரம் mohanlal பார்த்து கொண்டிருந்தார். அதை கவனித்த சிவாஜி அந்த வாட்சை கழட்டி மோகன்லாலின் கையில் கட்டிவிட்டாராம். இந்த சம்பவம் நடந்து சில ஆண்டுகள் கழித்து எதேச்சையாக பிரபுவை mohanlal சந்தித்திருக்கிறார். சிவாஜி குறித்து பிரபுவிடம் பேசிக் கொண்டிருந்த போது சிவாஜி தனக்கு வாட்ச் பரிசளித்தது குறித்தும் பிரபுவிடம் கூறியிருக்கிறார். அதற்கு பிரபு, அந்த வாட்ச் அப்பாவுக்கு ரொம்பவும் பிடித்த வாட்ச். பொதுவாக அவருக்கு பிடித்ததை யாருக்கும் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் உங்களை அவருக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று அர்த்தம் என கூறினாராம். அதை கேட்கும் போது மோகன்லாலுக்கு ரொம்பவே பெருமையாகவும் இருந்ததாம். நண்பர்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.